இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, உலக புகழ்பெற்ற மனிதர், அது மட்டும் இல்லாமல் தமிழர் என்பதை நம்ம வந்து பெருமையா சொல்லிக்கிறாங்க. US president Bill Clinton India வரும்போது ரெண்டு பேரும் சந்திக்க ஆசைப்படுறாரு. அதுல ஒருத்தர் யாருன்னா டாக்டர் APJ Abdul Kalam, இன்னொருத்தர் நம்ம paalam kalyanasundaram அவர்கள். ரெண்டு பேரும் தமிழர் என்பதை நம்ம இங்க வந்து பெருமையா சொல்லிக்கலாங்க. Welcome.
Maybe you could fake it, but you're never gonna make it.
paalam kalyanasundaram அவர்கள் வந்து 1940ஆம் ஆண்டு வந்து மேலங்கருவேங்குளம் என்ற ஊர்ல வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து பிறக்கிறார். இவர் வந்து நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர் தான். ஆனால் இவருக்கு வந்து ஸ்கூல் போற அளவுக்கு வசதி இருந்திருக்கு அந்த காலத்திலேயே அப்படின்றத வந்து இங்க பதிவிடுறோம். இவர் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு 10 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வந்துட்டு இருப்பாரு. அப்ப இவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம மட்டும் தனியா போயிட்டு தனியா நடந்து வந்துட்டு இருக்கோமே, தனியாவே தான் இவர் போயிட்டு வர்றாரு ஸ்கூலுக்கு. இப்படி யோசிக்கும் போது இவருக்கு வந்து ஒரு எண்ணம் தோணுது. என்னன்னா, நம்மளால ஸ்கூல் போக முடியுது, நம்ம அம்மா அப்பாவால் நம்மளை படிக்க வைக்க முடியுது, ஆனா பல பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறது கூட வசதி இல்லையே, அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போனா நல்லா இருந்திருக்கும், அவங்க ஸ்கூலுக்கு வரும்போது நானும் அவங்களோட பேசி சிரிச்சு சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பேன் அப்படின்றத வந்து இங்க யோசிக்கிறாரு. இவரு யோசிக்கும் போது என்ன பண்றாருன்னா, அன்னைக்கு இவருக்கு வந்து உதவணும், பல மக்களுக்கு உதவணும் அப்படின்றத வந்து மனப்பான்மை வருது. இதை வந்து நம்ம வந்து பொது நலன் கருதுனாலும் இவர் வந்து சுயநலம் தான் கருதுறாரு. ஏன்னா இவரோட சந்தோஷத்துக்காக தான் இவர் வந்து படிக்க வைக்கணும் பல பசங்களை அப்படின்றத யோசிக்கிறாரு அப்படின்றத இங்க சொல்றாரு. அன்னில இருந்து 10 வருஷமா என்ன பண்றாருன்னா ஒரு நிறுவனம் நடத்திட்டு வர்றாரு. பாலம் என்ற நிறுவனம் நடத்திட்டு வந்து பல மக்களை வந்து படிக்க வச்சுட்டு இருக்காரு. இந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போது இவர் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே இந்தியா சீனா யுத்தம் நடந்துட்டு இருக்கு, அதாவது வந்து போர் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து யுத்த நிதி காரணமாக நம்ம பிரைம் மினிஸ்டர் யாரா இருந்தாங்கன்னா நேருஜியா இருந்தாரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா மக்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, தங்களால முடிஞ்ச அளவுக்கு பணமோ இல்ல பொருளாவோ வந்து மக்கள் வந்து கொடுங்க, அப்போ வந்து இந்த யுத்த நிதிக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் காலையில வந்து தமிழ்நாட்டுல இருந்து நம்ம எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாருன்னா 75,000 யுத்த நிதியா கொடுக்குறாரு, இந்தியா சீனா யுத்த நிதியா வந்து கொடுக்குறாரு. இரண்டாவதாக யாரு போறாங்கன்னா நம்ம பாலமையா என்ன பண்றாருன்னா, நம்ம அப்போ வந்து முதலமைச்சர் யாருன்னா நம்ம காமராஜர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு அப்போ வந்து முதலமைச்சர் எல்லாராலையும் பார்க்க முடியும். அவர்கிட்ட போயிட்டு வந்து தன்னால முடிஞ்ச அளவு தான் போட்டிருந்த 10 சவரன் செயினை எடுத்துட்டு போயிட்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு வந்து இதை வந்து யுத்த நிதியா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளவு நல்ல பையனா இருக்கியப்பா, வேற என்ன பண்ணிட்டு இருக்க மக்களுக்காக அப்படின்னு கேட்கும்போது நம்ம பாலமையா என்ன சொல்றாருன்னா, நான் வந்து 10 வருஷமா ஒரு நிறுவனம் நடத்திட்டு வரேன், 10 வருஷமா மக்கள் எல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்கேன், ஏழை மக்கள் பசங்களெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட காமராஜர் என்ன பண்றாருன்னா, இதெல்லாம் வந்து நீ உங்க அம்மா அப்பா உனக்காக சேர்த்து வச்ச சொத்துலையும் காசுலையும் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்க, மக்களுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க அப்படின்றத இங்க வந்து சொல்றாரு. இதெல்லாம் நீ செய்யறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, நீ வேலைக்கு போக தெரியுமா, அப்போ வந்து என்ன பண்றன்னா உன்னோட 5 வருஷம் நீ வேலை செஞ்சு சம்பாதிக்கிற காசெல்லாம் வந்து ஏழை மக்களுக்கும் இல்லாத மக்களுக்கும் கொடுத்துடணும், கொடுத்து அப்ப பாரு, அப்பதான் வந்து உன்னோட உண்மையான நல்ல பண்பு வந்து தெரியும் அப்படின்றத சொல்லும் போது இவர் வந்து அதை வந்து கோரிக்கையா ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு என்ன பண்றாருன்னா வாழ்நாள்ல அதை வந்து கடைபிடிக்கிறதுக்காக போறாரு. தொடர்ந்து ஸ்கூல் படிக்கிறாரு. ஸ்கூல் படிச்சுட்டு இவர் வந்து காலேஜ்ல வந்து பிஏ தமிழ் லிட்ரேச்சர் எடுத்து படிக்கிறாரு. படிக்கும்போது இவரை வந்து பல இவரோட நண்பர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இவரோட உற்றார் உறவினர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீ வந்து பிஏ எடுத்து படிக்க தேவையில்ல, நல்லா ஸ்கோப் இருக்க லைன்ல படி, ஒரு நல்ல ஸ்கோப் இருக்க லைன்னா ஒரு பெரிய படிப்பு மாரி படி, இன்ஜினியரிங், டாக்டர் எது வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இல்லை எனக்கு தமிழ் மேல உள்ள பற்றுனால நான் இதை தான் படிப்பேன், தமிழ்ல தான் நிற்பேன் அப்படின்னு வந்து தமிழ் படிக்கிறாரு. படிச்சு முடிச்சு அதுலயும் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தேர்ச்சி பெறாரு. இவர் எடுத்து படிச்சாலும் வந்து டாப்பரா தான் இருப்பாரு அப்படின்றத அவங்க வந்து சொல்றாங்க. இவர் படிச்சுட்டு இருக்கும்போது படிச்சு முடிக்கிறாரு. முடிச்ச உடனே இவருக்கு வந்து ஒரு லைப்ரரினா வேலை செய்யறாரு. லைப்ரரினா வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவருக்கு வந்து சிறந்த நூலகர் விருது வந்து இந்தியா கொடுக்குறாங்க. அதாவது வந்து இந்தியாலேயே சிறந்த லைப்ரரியன் அப்படின்ற விருது கொடுக்குறாங்க. கோல்டு மெடலும் வாங்குறாரு. வாங்கிட்டு வந்து இவர் என்ன பண்றாருன்னா தொடர்ந்து இவர் வாழ்க்கையை நடத்திட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம என்ன நடக்குதுன்னா, இவருக்கு வந்து 1000 வருடங்களில் சிறந்த மனிதர் விருது வந்து கொடுக்குறாங்க. அதாவது வந்து 1000 வருஷத்துல சிறந்த மனிதர். யோசிச்சு பாருங்க மக்களே, 1000 வருடம். அதாவது வந்து the man of millennium. Mother Teresa என்ன பண்ணாங்களோ, அதாவது வந்து உதவின்ற வார்த்தைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்ச மதர் தெரேசா அளவுக்கு இவரை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா இவர் வந்து தான் வச்சிருந்த சொத்தையும் வந்து மக்களுக்காக எழுதி வச்சுட்டாரு. அவரோட தொண்டு நிறுவனத்துக்காக நிறைய பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து இங்க வந்து சொல்றோம். இவர் வந்து மேன் ஆஃப் மில்லேனியம் அப்படின்ற விருது கொடுக்கும்போது $6.5 மில்லியன் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இந்தியன் மதிப்பு படி வந்து அது வந்து ஒரு 30 கோடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 30 கோடி என்ன பண்றாருன்னா, இவர் வந்து இல்லாத கல்வி அறிவு இல்லாத மக்களுக்கு எழுதி வச்சிடறாரு. அது மட்டும் இல்லாம தான் வேலை செஞ்சு 5 வருஷம் இல்லாம 10 வருஷமா சம்பாதிச்ச ஊதியத்தை என்ன பண்றாருன்னா அதையும் வந்து கல்வி அறிவு இல்லாத மக்களுக்கு எழுதி வச்சிடறாரு. அதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து 5 வருஷம் தான் எழுதி கொடுக்குறாரு. காமராஜர் சொன்ன அந்த 5 வருஷத்தை இவர் வந்து கடைபிடிச்சு சந்தோஷமா நடக்கிறாரு. அதுக்கப்புறம் ஏன் நம்ம வந்து இதை வந்து 5 வருஷமா இருக்கணும், 10 வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், எனக்கு வந்து இது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இதையும் வந்து இவர் வந்து சுயநலம் தாங்க இங்க சொல்றாரு. எவ்வளவு பெரிய மனுஷன் பாருங்க, சந்தோஷத்தை கொடுக்குதே. எனக்கு என்ன பண்றாருன்னா இன்னும் 10 வருஷமாவும் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டே இருக்காரு. தான் வேலை செஞ்ச காசு சொத்து எல்லாத்தையும் இவ்வளவு பண்றாரு. தான் சொந்த செலவுக்கு இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இவர் என்ன பண்ணாருன்னா, தான் 3 வேளை சாப்பாடுக்காக வந்து ஹோட்டல்ல சின்ன சர்வரா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வேலை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவர் வந்து அந்த காலத்திலேயே வந்து மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து எப்படி இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இவர் வந்து ஒரு பைசா கூட அவங்க வீட்டுல இருந்து எடுத்துக்காம ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துட்டு 3 வேளை கஞ்சி சோறு சாப்பிட்டுட்டு சர்வரா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவரோட சாப்பாடு 3 வேளைக்காக. ஆனா இவர் லைப்ரரியில வேலை செஞ்ச காசு எல்லாத்தையும் என்ன பண்றாருன்னா ஏழை மக்களுக்கு வந்து கொடுக்குறாரு.
இதை பார்த்து அமெரிக்கா வந்து இவருக்கு என்ன பண்றாருன்னா, யுஎஸ், அதாவது வந்து யுஎஸ்ஏ பார்க்குது. பார்த்து இவருக்கு வந்து 1000 ஆண்டுகளில் சிறந்த மனிதர் அப்பதான் வந்து இவருக்கு கொடுக்குறாங்க. இதை வந்து இவர் பப்ளிசிட்டி பண்ணணும் எதுவுமே நினைக்கல. இது எப்படி வெளியே வந்ததுன்னு யோசிச்சிங்கன்னா அது ஒரு பெரிய கதை. ஒரு சிறிய கலெக்டர் கிட்ட வந்து இவர் வந்து போய் பார்த்துட்டு இருக்கும்போது அப்படி அவர் மூலமா வெளியே வந்தது தான் இந்த கதை. ஆனா இவர் வந்து அந்த கலெக்டர் கிட்ட கூட நீங்க இதை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஆனா இவர் அந்த கலெக்டர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இதுவும் ஒரு வந்து செய்யறாரு, அவரோட வேலை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் என்னோட வேலை வந்து நல்லதை தூக்கி வைக்கிறது அப்படின்ட்டு என்ன பண்றாருன்னா அந்த கலெக்டர் வந்து அதை வந்து வெளியே சொல்லிடுறாரு. வெளியே சொல்லி இவர் வந்து அடுத்த நாளே வந்து உலக மக்களுக்கு பெருசா தெரிகிறாரு. இவ்வளோ இவர் பண்ணாலும் தமிழ் மக்களுக்கு பலருக்கு வந்து இவரை பத்தி தெரியாது. ஏன் உங்களுக்கே இவ்வளோ இவரை பத்தி பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கே இவரை பத்தி அவ்வளோவா தெரியாது அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க. அதாவது வந்து 1000 ஆண்டுகளில் சிறந்த மனிதர். அது மட்டும் இல்லாமல் என்னன்னா 20ஆம் நூற்றாண்டு ஐநா சபை என்ன பண்றாங்கன்னா உலகத்துல இருந்து 20 பேர் செலக்ட் பண்றாங்க. 20 பேர் செலக்ட் பண்றாங்க. உலகத்துல வந்து மிக வந்து புகழ்பெற்ற, அதாவது வந்து மிக வந்து நல்ல மனிதர்களை வந்து 20 பேர் செலக்ட் பண்றாங்க. அதுல ஒரு ஆள் யார் தெரியுமா? நம்ம பாலம் ஐயா அவர்கள். அதாவது வந்து உலகத்திலேயே 20 சிறந்த மனிதர்கள், அதுல ஒரு ஆள் யாருன்னா நம்ம பாலம் ஐயா அப்படின்றத இங்க வந்து பதிவிடுறேன். 20 சிறந்த மனிதர்கள்னா யோசிச்சு பாருங்க, ஐநா சபை அதுவும் தேர்வு செய்து அப்படின்றத யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றத இங்க வந்து பதிவிடுறோம். இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன உதாரணம், அவரோட வீட்டுல ஒரு சின்ன உதாரணம் இங்க வந்து சொல்றேன். இவர் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது இவர் வந்து இவர் அப்பா வந்து ஒரு கோயில்ல வந்து அறங்காவலராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அறங்காவலராக வேலை செய்யும் போது இவர் என்ன பண்றாருன்னா, கோயில் நிலத்துல வந்து ஒரு பலா மரம் வளருது. அதாவது வந்து அதுல வந்து பலாப்பழம் இருக்கு. அதை பறிச்சு வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு எல்லார் கூடயும் பகிர்ந்து சாப்பிட்றாரு. அதாவது வந்து அவங்க ஒய்ஃப், அவங்க பசங்க எல்லார் கூடயும் பகிர்ந்து சாப்பிட்றாரு. பகிர்ந்து சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பாலம் ஐயாவுக்கு வந்து இது வந்து சரியா படலை. அதனால அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த வயசுலயே வந்து அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, இது வந்து கோயில் நிலத்துல இருந்து நம்ம பறிச்சு சாப்பிட்றோம்ப்பா, இது வந்து பொதுமக்களுக்கு சொந்தமானது, இது எப்படி நம்ம சாப்பிடலாம், இது வந்து கோயில் நிலன்றதுனால இது வந்து பொதுமக்களுக்கு சொந்தமானது தானே, நம்மளுக்கு சொந்தமானது இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு வந்து அதாவது வந்து paalam kalyanasundaram அப்பாவுக்கு வந்து என்ன பண்றாருன்னா மனசு உறுத்திட்டே இருக்கு. இதனால இவர் என்ன பண்றாருன்னா அடுத்த நாள் என்ன பண்றாருன்னா தான் வச்சிருந்த ஒரு நிலம், விவசாய நிலத்தை வந்து கோயிலுக்காக எழுதி கொடுத்துருக்காரு. எப்படிப்பட்ட மனுஷன்றது யோசிச்சு பாருங்க. அதாவது வந்து அவர் குடும்பமும் சரி அவரும் சரி வளர்ந்த விதமும் வளர்த்த விதமும் இங்க வந்து நம்ம வந்து பதிவு செய்யறோம். அதாவது வந்து எப்படி வளர்த்துருப்பாங்க அப்படின்ற விஷயத்தையும் மட்டும்.
இது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அம்மா கிட்ட வந்து பாலம் ஐயா, இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் அவங்க அம்மா தான். அதாவது வந்து இவர் வளர்ந்த விதம், வளர்ப்பு எல்லாமே வந்து இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் அவங்க அம்மா. அவங்க அம்மா கிட்ட வந்து இவர் வந்து சின்ன வயசுல போய் கேட்கிறாரு, அம்மா நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், நான் ஜாலியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா வந்து முக்கியமான 3 விஷயங்கள் சொல்லித்தராங்க. ஒன்று வந்து என்னன்னா, நீ வந்து பேராசை எதுக்குமே படக்கூடாது அப்படின்றத வந்து முதல் சொல்றாங்க. அதாவது வந்து 10ல ஒரு பங்கு வந்து இல்லாத மக்களுக்கு நீ கொடுத்துடணும் அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்கன்னா, தினமும் வந்து ஒரு உயிருக்கு வந்து நீ வந்து உதவி செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. இது மூணுத்தையும் வந்து இவர் வந்து வாழ்நாள் முழுக்க எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்து சுயநலம் அப்படின்ற சந்தோஷத்தை எடுத்துக்கிறதுக்காக அப்படின்னு அவர் சொல்றாரு. பட் ஆனா நம்மளுக்கு தெரியும் இது எவ்வளவு பெரிய பொது நலம் அப்படின்றதுக்காக. அதாவது வந்து ஒரு மனுஷனாலங்க, அதாவது இப்போ நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம், சினிமா ஆக்டர்ஸு, பிளேயர்ஸு அப்படின்னு நிறைய பேரை பார்க்குறோம். அவங்களாம் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து அடுத்த நாளே மீடியாவில் எவ்வளோ பெருசாக ஒழிக்கும் அப்படின்றத வந்து இங்கே வந்து நம்மளுக்கு தெரியுதுன்னாலும் அதுதான் உண்மை. பட் ஆனால் இவர் அவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் நம்ம கூட இருக்க தமிழ் மக்கள் அப்படின்றது அவங்களுக்கே வந்து அறியாம தெரியாது அப்படின்றது தான் உண்மை. உங்களுக்கே பல பேருக்கு தெரியாது அப்படின்றத இங்கே வந்து சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறோன்னா, இவர் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து 80 வயசுலேயும் கூட இவர் வந்து உதவி அப்படின்ற விஷயத்த வந்து கைவிடவில்லை அப்படின்றது வந்து சொல்றாங்க. இவ்வளோ விஷயங்கள் இவர் வந்து பண்ணியிருந்தாலும் இதுல நான் என்ன குறிப்பிடுறேன்னா, இவரோட வளர்த்த விதமும் சரி, அதாவது வந்து உலகத்துல வந்து நோபல் பரிசு அப்படின்ற ஒரு விருது இருந்துச்சுன்னா லைப்ரரியனுக்கு இதை வந்து இவருக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து உலகமே சொல்றாங்க. நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு வந்து இவங்க தந்தையரும் தாயாரும் வந்து வளர்த்துருக்காங்க அப்படின்றத இங்க வந்து பதிவிடுறோம். இது மட்டும் இல்லாம உதவின்ற வார்த்தைக்காக தன் வாழ்க்கையை அதாவது வந்து அர்ப்பணிச்சுட்டாரு. அதாவது வந்து திருமணமும் செஞ்சுக்கல, மற்றவங்களுக்கு உதவணுன்ற மனப்பான்மையோட வாழ்ந்திருக்காரு அப்படின்றத இங்க வந்து சொல்றோம். அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு உதவுறது, அதாவது வந்து இதுல நான் எடுத்துக்கிற மாரல் என்னன்னா, மற்றவங்களுக்கு உதவும் போது தன்னுடைய பாரமும் சரி தன்னோட வலியும் வந்து குறையும். அதாவது வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது உனக்குள்ள இருக்க வலி வந்து ஒண்ணுமே இருக்காது அப்படின்றத இங்க வந்து பதிவிடுறோம். இது மட்டுமே இல்லாம தொடர்ந்து வந்து நீங்க என்ன பண்றீங்க, இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்க. அதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து மோட்டிவேஷன் தேவைப்படுது, இந்த வீடியோஸ் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்படும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் இது வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அப்படின்றத நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் உங்க தொடர்ந்து உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் வந்து என்னை இன்ஸ்பயர் பண்ணும். உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது வந்து நீங்க சொல்ற உங்களோட மோட்டிவேஷனல் இன்ஸ்பிரேஷன் மொமெண்ட்ஸும் சரி, ஸ்டோரிஸும் சரி, நான் வந்து பேச ஆசைப்படுறேன். அதையும் வந்து கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.